இன்னும் டெக் ஜோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம அப்டேட் வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு கிடச்சிரும்.
ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ட்ரிக் ஜோன் சேனலில் நிறையா கேம்ஸ் வீடியோஸ், டெக் வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்ம என்னைய பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம தமிழை வச்சே உருவாக்கப்பட்ட நான்கு யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷன்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்கு போகலாம். நம்ம பார்க்க போகிற முதல் ஆப் பார்த்தீங்கன்னா tamil ஸ்டேட்டஸ் வீடியோ. இந்த ஆப் என்னென்னா, உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்க்கு வைக்க வேண்டிய ஏகப்பட்ட வீடியோ சாங்ஸு, காமெடிஸ் எல்லாமே தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே அவங்களே கன்வெர்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. சைடில் இருக்கிற இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட கேட்டகரிஸ் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கேட்டகரிஸில் எந்த மாதிரி வீடியோஸ் வேணுமோ அதை நீங்கள் download பண்ணி உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். வீடியோ கீழே இருக்கிற download பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக download ஆரம்பிச்சிடும். download பண்ண வீடியோவை நீங்கள் நார்மலாக எப்படி வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ செட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஸ்டேட்டஸில் வீடியோ வச்சுக்கலாம். அடுத்த ஆப் என்னென்னா தி கனெக்ஷன் கேம். இந்த ஆப்பில் உள்ள கேம்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்லேயே பார்த்துருப்பீங்க. அது என்னென்னா, இந்த மாதிரி மூணு இமேஜ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு கெஸ், ஒரு ஆக்டர்ஸையோ இல்லை ஒரு மூவிஸையோ ஒரு tamil சாங்ஸையோ கெஸ் பண்ண சொல்லி ஒரு க்ளூ கொடுத்துருப்பாங்க. அந்த க்ளூவெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் இது என்ன இதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ஆன்சர் பண்ணணும். இந்த மாதிரி நிறையா லெவல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப் ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு ஆப். ஸோ நம்ம வீடியோவில் அடுத்து பார்க்க போகிற ஆப் tamil இமேஜ் எடிட்டர். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய மீமி டெம்ப்ளேட்ஸ், நிறைய மீமிஸ் க்ரியேட் பண்ணி அவங்களே போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆப்பில் நம்மளே கூட tamil மீமிஸ் க்ரியேட் பண்ணலாம். மை ஒர்க்ஸ்ன்ற கேட்டகரிஸில் போனீங்கன்னா கீழே இருக்கிற அந்த ஆட் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன இமேஜ் வைக்கிறமா டெக்ஸ்ட் வைக்கணுமான்னு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். new லேயரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட் இமேஜ், ஆட் டெக்ஸ்ட் இந்த மாதிரி நிறையா கொடுத்துருப்பாங்க. அதில் மீமி இமேஜஸ்ன்றதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த படத்துலேருந்து எந்த மாதிரி மீமி டெம்ப்ளேட்ஸ் வேணுமோ அதை அவங்களே கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சைடில் இருக்கிற இந்த ஆட் டெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம டங்கிலீஷ்லேருந்து அதுவே நமக்கு தமிழில் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும்.
கீழே இருக்கிற ஃபாண்ட் ஸ்டைலை கிளிக் பண்ணதும் அதில் ஃபாண்ட் ஃபேமிலின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இன்பில்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா அது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் வரைக்கும் tamil ஃபாண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கு எந்த ஃபாண்ட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இதில் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பேக்ரவுண்ட் கலரை டிரான்ஸ்பரண்ட்டாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதில் சேஞ்ச் பேக்ரவுண்டை கிளிக் பண்ணிங்கன்னா யூஸ் டிரான்ஸ்பரண்ட் கலர்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிஎன்ஜி இமேஜாக நீங்கள் அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் சைடில் இருக்க இந்த ஆட் டெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம டங்கிலீஷ்லேருந்து அதுவே நமக்கு தமிழில் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். கீழே இருக்கிற ஃபாண்ட் ஸ்டைலை கிளிக் பண்ணதும் அதில் ஃபாண்ட் ஃபேமிலின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இன்பில்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போனீங்கன்னா அது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் வரைக்கும் tamil ஃபாண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கு எந்த ஃபாண்ட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இதில் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பேக்ரவுண்ட் கலரை டிரான்ஸ்பரண்ட்டாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதில் சேஞ்ச் பேக்ரவுண்டை கிளிக் பண்ணிங்கன்னா யூஸ் டிரான்ஸ்பரண்ட் கலர்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிஎன்ஜி இமேஜாக நீங்கள் அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். வேறு எந்த ஆப்பில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த இமேஜை. நம்ம வீடியோவில் கடைசியாக பார்க்க போகிற ஆப் பேர் தெரியுமா? இந்த ஆப்பில் ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், ஏகப்பட்ட கேட்டகரிஸ்.